மே இருபதில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால் உலக தேனீக்கள் தினம். என்னங்க தேனீகளுக்கு ஒரு தினமா அப்படின்னு சொன்னால் தேனீக்கள் மிக மிக முக்கியமுங்க. அவைகள் வந்து பயோடைவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற உணவு உயிர் சங்கிலிக்கு மிக மிக முக்கிய பங்களிப்பை அளிக்கிறது. எவ்வாறு அளிக்கிறது அப்படிங்கிறத விரிவாக நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கின்ற குறள், குடிமடிந்து குற்றம் பெருகும், மடிமடிந்து மாண்ட முயற்சியில் அவருக்கு. முயற்சி இல்லாமல் சோம்பேறியாக இருந்தால் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டி வரும். அதனால் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வீட்டையும் நாட்டையும் அழகாக்குங்கள் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். விரிவான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் போய் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களோட பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.